சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தேமுதிக ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் திருத்தணி டி கிருஷ்ணமூர்த்தி பங்கேற்பு. இனி விரிவான செய்தி. திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தேமுதிக ஆலோசனைக் கூட்டம் திருத்தணி விஜயா மஹாலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தேமுதிக அவைத்தலைவர் ஆயில் சரவணன் தலைமை தாங்கினார். மாவட்ட பொறுப்பாளர் KR Giribabu முன்னிலை வகித்தார். திருத்தணி நகர செயலாளர் சீனிவாசன், ஒன்றிய செயலாளர் சுரேஷ் பாபு ஆகியோர் அனைவரையும் வரவேற்று பேசினர். இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் திருத்தணி டி கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு அந்நியார் தலைமையில் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியை அகற்ற அனைவரும் உறுதியேற்போம் என வலியுறுத்தி பேசினார். இந்த கூட்டத்தில் வருகின்ற 8ஆம் தேதி திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி அருகே தமிழக அரசு பொங்கல் பரிசை 1000 ரூபாய் வழங்காததை கண்டித்தும், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்தும் நடைபெறும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அனைவரும் பங்கேற்பது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பூந்தமல்லி மனோஜ், ஆர்கேபேட்டை ஒன்றிய செயலாளர்கள் மேற்கு தென்னரசு, கிழக்கு கணபதி உட்பட மாவட்டத்தை சேர்ந்த பேரூர் ஒன்றிய நகர செயலாளர்கள் பங்கேற்றனர்.
தலைமையேற்று பொறுப்பு நடத்திக் கொண்டிருக்கும் நம்முடைய மாவட்ட அவைத்தலைவர் சரவணன் அவர்களுக்கும், நம்மளுக்கெல்லாம் சிறப்புரை வழங்க வருகை தந்திருக்கும் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கும் மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய, நகரம், பேரூர் மற்றும் உறுப்பினர்கள், தொண்டர்கள், அனைத்து நிர்வாகிகளுக்கும் ஆர்கேபேட்டை ஒன்றியத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற 8ஆம் தேதி நம்முடைய அந்நியார் ஆணைக்கிணங்க மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆர்கேபேட்டை மேற்கு ஒன்றியத்தின் சார்பாக அனைத்து கிளைகளிலிருந்தும் தொண்டர்கள், மகளிர் அணிகளை சிறப்பான முறையில் எல்லாரும் திரட்டி நல்ல ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தையாக நிகழ்த்துவேன் என்றும் இந்த நேரத்தில் நான் உறுதி கூறுகிறேன். அதே போல வருங்காலங்களில் நம்முடைய கட்சி எந்தெந்த ஆர்ப்பாட்டம் இருந்தாலும் அனைவரும் ஒன்று திரண்டு இது போல கூட்டம் போட்டு தெரிவித்து நாம் யார் என்று நிரூபித்தால்தான் ஆளுகின்ற திமுக திராவிட மாடல் கட்சியை ஒரு சவுக்கடி கொடுக்க வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஒன்று கூடி நாம் யார் என்பதை மிக விரிவாக தெளிவாக காட்ட வேண்டும். ஏனென்றால் வருகின்ற காலத்தில் சட்டமன்ற தேர்தல் வரும் ஆண்டு 2026ஆம் ஆண்டு நடைபெற இருப்பதால் நாம் மிக உற்சாகமாகவும் ஒரு எழுச்சியாகவும் நல்ல திறப்புடன் மக்களை திரட்டி நாம் யார் என்பதை மக்கள் முன்பு காட்டினால்தான் நமக்கு அது ஒரு பெரிய, ஏனென்றால் ஆளுகின்றும் சரி, கட்சியும் சரி, ஆண்ட கட்சியும் சரி, பெரிய பணபலத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எதனாலும் செய்யலாம், ஆனா பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கலாம் என்ற ஒரு எண்ணத்தோடு இன்று நடக்கக்கூடிய திமுக ஆட்சி நடந்து வருகிறது. இதற்கு ஒரு மாற்றாக நாம் அவருக்கும் போட்டி போடக்கூடிய அளவுக்கு நம் நிர்வாகிகளை, உண்மையான தொண்டர்கள்.
சொல்றேன், நீங்க நேரா போய் தலைமைக்கே ரிப்போர்ட் பண்ணுங்க. 50 பேர் ஒரு ஒன்று சார் 10 மணிக்கெல்லாம் இந்த இங்க வரான் அங்க வரான்னு ஏமாத்தாதீங்க. சரியா 10 மணி இடம் சொல்லுவோம். போலீஸ் அரெஸ்ட் பண்ண நம்ம உள்ள போட்டு போறதில்ல, அனுமதி கொடுத்துருக்குறோம், அனுமதி கிடைக்கும். அனுமதி கிடைக்கலனாலும் போலீஸ் எதிர்த்து நம்ம ஆர்ப்பாட்டம் பண்றோம். சீமா கட்சி பண்றான், எந்த கட்சி பண்ணாம இருக்கான் போலீஸ் எதிர்த்து சொல்லுங்க. என்ன பண்ண போறான்? இந்த கல்யாணத்தை உட்கார போறான், அண்ணன் போறான். மக்களுக்கு தெரியட்டுமா? எல்லாரும் வீடியோ பரவுது இல்ல. தேமுதிக இத்தனை பேர் அரெஸ்ட் ஆகல, இத்தனை பேர் பண்ணாங்க, அரெஸ்ட் பண்ணி யாரும் உள்ள எடுத்து போறா? மீறி அப்படியாவது நடந்தாலும் மாவட்ட செயலர் எல்லா தலைவர் நான் ஏற்றுக்கணும், எல்லாரும் கொண்டாந்து விடுவேன். அந்த பயம் அந்த இது நம்பி உங்களுக்கு தேவையில்லை. தலையிட்டு மாவட்ட செயலர் எங்க போய் மேலே கூட்டிட்டு வந்துருவேன். அதுக்காக தேவையில்லை. தயவு செய்து சொல்றேன், ஒரு ஒரு ஒன்று சார் 50 பேர், நகரம் 50 பேர், பேர் வச்சு 50 பேர். நீங்க சொன்ன கணக்கு 100 பேர் சொன்னீங்க, எனக்கு 100 பேர் வேணாம், 50 பேர் கூட்டணும். இவன் திருத்தணி ஒன்றத்துல நாங்க பிரிக்கணும்னு பிரிக்கல. சில பேர் திருத்தணி ஒன்று பிரிக்கல, அவர் தொகுதி அவரும் நான் வந்து தொகுதி எம்எல்ஏ நான் நிற்கிற ஐடியா எனக்கு கிடையாது. நீங்க என்னை போட்டு ஒரு இது பண்ணி விடுறீங்க, கிடையாது, உண்மையிலே கிடையாது. யார் வேணா நிக்கலாம், இதுக்கு கோட்டை நான் கிடையாது. திருத்தணி யாராவது நிக்கலாம், திருத்தணி யார் சொந்தக்காரா நிக்கலாம், கூட்டணி கட்சிக்கு எங்கேயாவது போகலாம். அதை பத்தி நமக்கு அவசியம் கிடையாது. கேப்டன் புகழ் ஓங்கணும், கேப்டனுடைய வாழ்த்து தவறணும், அந்நியார் அவர் எதிர்கட்சியில் போய் அமரணும். கேப்டன் 2011 அமர்ந்தாரு, அந்நியார் 2025 எதிர்கட்சியில 26 எதிர்கட்சியில போய் உட்காரணும். அது முழுக்க முழுக்க ஒரு தொண்டர்கள் அந்நியார் அவர் பண்ண சொன்ன மாதிரி ஒரு தொண்டர்கள் தான் இருக்கு. மாவட்ட செயலாளர் கிடையாது, ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் பேர் வச்சுதான். மாவட்ட நிர்வாகம் சும்மா அங்கே உட்கார்ந்து தான் போவாங்க, மேல் தான் பண்ணிட்டு போவாங்க. ஆனால் கீழ் மட்டத்தில் பார்க்கும்போது ஒன்றிய செயலாளர் நீங்க மனசு வச்சா எது வேணா பண்ணலாம். அதை மனசுல வச்சுட்டு தயவு செய்து பொறுமையா நல்லா என்னடா மாவட்ட செயலாளர் பேசணும்னு நினைக்காதீங்க. பதவி போன பிறகு அதனுடைய நிலைமை என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். எனக்கு பதவி போன உடனே நான் இன்னைக்கு கூட போகிறது ரெடியாக இருக்கிறேன். என்னை தலைமை விட மாட்டேன், நான் இன்னைக்கு போகிறது ரெடியாக இருக்கிறேன். பதவி போன பிறகு தான் கஷ்டம் தெரியும். அண்ணன் இப்படி சொன்னாரு, இப்படி போகணுமா, 10 பேர் போகலாம், நம்ம பைக்ல போய் 2 பேரும் என்ன ஓரம் நின்று வந்துடலாம். இதை மட்டும் கனவு காணாதீங்க. நான் கண்காணிக்கிறதுக்கு கண்டிப்பா 2 பேரும் அன்னைக்கு கட்சிக்காரர் நிக்க தனிப்பட்ட முறையில் 2 பேர் கண்டிப்பா தலைமையில வந்து நிக்க போறாங்க. நீங்க வேணா பாருங்க.
தலைமையில மாநில நிர்வாகி ரெண்டு பேர் நிக்கிறான். இது உண்மை. போகும்போது உங்களுக்கு கை காட்டு போறாரு, நீங்களே பாருங்க. ஏன்னா சில பேர் சொன்னாங்க, மாவட்ட செயலர் வந்து ஆர்ப்பாட்டம் போன்ல சொல்லி வச்சிருக்காரு, மீட்டிங் போறதில்ல, கூப்பிடுறதில்ல. என்ன கூப்பிடல? என் வீட்டு ஃபங்க்ஷனா? ஒன்றிய செயலர், ஒன்றிய அவைத்தலைவர்.
புதுமையான செய்திகளை உடனுக்குடன் கண்டுகளிக்க தமிழ் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும்.